வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் TAMIL V R S media. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னா, அதாவது ஒரு தனிநபருக்கு சொந்தமான காலி மனையாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, அல்லது அரசுக்கு சொந்தமான இடமாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல நீங்கள் தெரிந்தோ தெரியாமலோ பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலே அனுபவம் செய்திருந்தாலும் சரி, அல்லது அந்த இடத்த வந்து உங்களுடைய முழு ஆக்கிரமிப்பில் வைத்திருந்தாலும் சரி, சட்டப்படி அந்த இடத்த வந்து யார் உரிமை கொண்டாட முடியும் அப்படிங்கிற பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை இன்னும் Subscribe பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. பொதுவாக இதை நீங்கள் எல்லோரும் எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் சொல்லணும் அப்படின்னா அதை வந்து ஒரு எடுத்துக்காட்டுடன் சொன்னால் தான் நீங்கள் எல்லோரும் எளிதாக புரிந்து கொள்ள முடியும். அந்த வகையில் இந்த வீடியோவானது தற்போது உங்களுக்காக பதிவேற்றம் செய்யப்படுகிறது. அதாவது இன்றைக்கி வந்து அனுபவ பாத்தியம், அதை வந்து ஆங்கிலத்தில் வந்து Adverse Possession சொல்லுவாங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். இதை வந்து ஒரு எக்ஸாம்பிளோடு சொன்னால் தான் நீங்கள் வந்து எல்லோரும் எளிதாக புரிந்து கொள்ள முடியும். அந்த வகையில் ஏ என்பவருக்கு சொந்தமாக ஒரு எம்டி லேண்ட் வந்து இருக்கிறது. அந்த எம்டி லேண்டை பொறுத்தவரை அந்த இடத்துல வந்து எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை. ஏ என்பவர் பேரில் வந்து பட்டா, பத்திரம், எல்லா டாக்குமெண்ட்டுமே அவர் பேரில் வந்து பக்காவாக இருக்கிறது. இந்த ஏ என்பவரும் நானும் ரொம்ப நெருங்கிய நண்பர்கள். நான் வந்து ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக அவருடைய எம்டி லேண்டை வந்து வாடகைக்கு வந்து கேட்குறேன். அதன் பேரில் வந்து இந்த ஏ என்பவர் வந்து எனக்கு வந்து வாடகைக்கு வந்து கொடுத்துறாரு. அந்த இடத்துல வந்து ஒரு ஷெட்டு போட்டு நான் வந்து ஒரு பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக என்னுடைய பிஸ்னஸை வந்து நல்ல முறையில் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த ஏ என்பவர் வந்து வெளிநாட்டில் வந்து வேலை பார்க்கக்கூடிய நபர் வந்து பன்னிரெண்டு ஆண்டுகள் கழித்து இந்த ஏ என்பவர் வந்து என்னுடைய இடத்த வந்து காலி பண்ணி கொடுங்க, நான் வந்து சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து இந்த ஏ என்பவர் என்பவர் வந்து என்கிட்ட வந்து திடீர்னு சொல்கிறாரு. நான் வந்து ஒரு ஒரு ஆண்டு ரெண்டு ஆண்டு வந்து கால அவகாசம் வந்து ஏ என்பவர்கிட்ட வந்து கேட்குறேன். இல்லை, அப்படிலாம் தர முடியாது, என்னுடைய இடத்த வந்து உடனடியாக நீங்கள் வந்து காலி பண்ணி கொடுங்க அப்படிங்கிறத வந்து இந்த ஏ என்பவர் வந்து என்கிட்ட வந்து சொல்கிறாரு. நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு கேட்டால் அவர்கிட்ட வந்து ரெக்வஸ்ட் பண்ணுறேன். நான் வந்து பிஸ்னஸ் பண்ணி ஒரு நல்ல லெவலில் போயிட்டுருக்கு, அதன் பேரில் வந்து பேங்கில் கடன் வாங்கியிருக்கேன், எனக்கு வந்து கொஞ்சம் கடன் சுமைகள்லாம் இருக்கிறது, அதனால் ஒரு ரெண்டு வருஷம் வந்து எனக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுங்க அப்படிங்கிறத வந்து நான் வந்து கேட்குறேன். ஆனால் அந்த ஏ என்பவர் வந்து அதுக்கு வந்து சம்மதிக்காமல் என் பேரில் போயிட்டு ஒரு கேஸை கொடுத்துட்றாரு. என்னை வந்து வெக்கேட் பண்ண சொல்லி, அதாவது என்ன இந்த இடத்த வந்து காலி பண்ண சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. போலீஸ் ஸ்டேஷனில் போய் ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணிடுறாரு. நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு கேட்டால், காலி பண்ண முடியாது, இது வந்து சிவில் கேஸு, நான் வந்து கோர்ட்டில் பார்த்துக்கிறேன் அப்படின்னு போயிட்டு நான் வந்து உரிமையல் நீதிமன்றத்தில் வந்து ஒரு வழக்கு வந்து தொடர்றேன். நான் வந்து பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக இந்த இடத்துல வந்து பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்படி பிஸ்னஸ் பண்ணக்கூடிய அந்த இடத்துக்கு வந்து என் பேரில் வந்து மின் கட்டண ரசீது வந்து வாங்கியிருக்கேன், அந்த இடத்துக்கு வந்து வாடகை செலுத்தியிருக்கேன், அந்த இடத்துக்கு வந்து வரி, அதாவது அந்த இடத்துக்கான பிஸ்னஸ் வரி நான் வந்து செலுத்தியிருக்கேன். கிட்டத்தட்ட பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலே பிஸ்னஸ் பண்ணதுக்கான எல்லா ஆதாரமும் என் பேரில் இருக்குது. அதனால் அந்த இடம் வந்து எனக்கு தான் சொந்தம். அனுபவம் வந்து பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலே இருக்கிறதுனால எனக்கு வந்து அனுபவத்தின் பேரில் வந்து இந்த இடம் வந்து எனக்கு தான் சொந்தம் அப்படிங்கிறத வந்து நான் வந்து ஒரு உரிமையல் நீதிமன்றத்தின் மூலமாக ஒரு வழக்கு தொடர்ந்து என்னுடைய கேஸ் வந்து ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக போயிட்டுருக்கு. இறுதியாக என்னுடைய வழக்கு வந்து எப்படி தீர்ப்பாகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இடம் வந்து ஏ என்பவருக்கு சொந்தமான இடம் என்பதால் அவர் பேரில் வந்து அனைத்து வகையான பதிவுத்துறை சார்ந்த ஆவணம், வருவாய்த்துறை சார்ந்த ஆவணம் எல்லாமே இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து அங்கே வந்து வாடகைக்கு தான் வந்திருக்கீங்க, அதனால் அந்த இடத்த வந்து நீங்கள் வந்து உரிமை கொண்டாட முடியாது அப்படிங்கிறத வந்து சொல்லி அவருக்கு சாதகமாக அந்த தீர்ப்பானது அவருக்கு வந்து சாதகமாக தீர்ப்பாகிவிட்டது. நான் அதன் பேரில் வந்து நான் வந்து ஒரு கால அவகாசம் கேட்டிருந்தேன். ஒரு வருஷத்தில் எனக்கு வந்து வெக்கேட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேஸு போட்டிருக்காரு. அதே மாதிரி நான் ஒரு வருஷம் கழித்து அந்த இடத்த வந்து வெக்கேட் பண்ணிட்டேன். மேல்முறையீடுக்கு வந்து உயர்நீதிமன்றத்தில் போயிட்டு நான் அந்த மாதிரி பன்னிரெண்டு ஆண்டுகளுக்காக பன்னிரெண்டு ஆண்டுகளாக நான் வந்து இந்த இடத்துல வந்து பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அந்த இடத்துக்கான எல்லா டாக்குமெண்ட்டும் என் பேரில் இருக்குது, அதன் அடிப்படையில் எனக்கு தான் அந்த இடம் வந்து சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடர்றேன். அந்த வழக்கை விசாரித்த நீதியரசர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துக்கான எல்லா உரிமை ஆவணங்களும் ஏ என்பவர் பேரில் தான் இருக்குது, நீங்கள் வந்து வாடகைக்கு வந்திருக்கக்கூடிய நபர் தான், அதனால் அந்த இடத்த வந்து அவர் சொல்லக்கூடிய இந்த வருஷத்துக்குள்ளே நீங்கள் வந்து காலி பண்ணி கொடுத்துருங்க, முழுக்க முழுக்க நீங்கள் அந்த இடத்த வந்து உரிமை கொண்டாட முடியாது அப்படின்னு சொல்லி என்னுடைய மனுவை வந்து நிராகரிக்கிறாங்க, தள்ளுபடி பண்ணிடுறாங்க. ஆக மொத்தம் இதில் இருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏ என்பவர் பேரில் தான் சொந்தமாக அந்த இடம் இருக்குது, அவர் பேரில் தான் வருவாய்த்துறை சார்ந்த ஆவணம் இருக்குது, பதிவுத்துறை சார்ந்த ஆவணம் இருக்குது. இந்த ஏ என்பவரும் நானும் நெருங்கிய நண்பர்கள் என்ற முறையில் அவர் வந்து எனக்கு வந்து வாடகை கொடுக்குறாரு. அதன் பேரில் வந்து ஒரு பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக அந்த இடத்துல வந்து ஒரு ஷெட்டு போட்டு நான் வந்து பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அந்த பிஸ்னஸ் நல்லா குரோத் ஆகி போயிட்டுருக்கு. அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ஏ என்பவர் வந்து திடீர்னு வந்து என்னுடைய இடத்த வந்து காலி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்ன ஒரு காரணத்தினால நான் வந்து கோர்ட்டில் போயிட்டு ஒரு கேஸை போடுறேன். எப்படி கேஸை போடுறேன் அப்படின்னா, இந்த அனுபவத்தின் பேரில் எனக்கு இந்த இடத்த வந்து சொந்தமாக்குவதற்காக நான் வந்து உரிமையல் நீதிமன்றத்தின் மூலமாக கேஸை போடுறேன். அப்படி கேஸை போட்ட அந்த தீர்ப்பானது ஏ என்பவருக்கு சாதகமாக முடிந்திருக்கிறது. இதிலிருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு இடத்துல குடியிருந்தாலும் கூட, அதாவது இந்த இடம் வந்து ப்ரைவேட் இடம், அதாவது ஏ என்பவருக்கு சொந்தமான இடம், அந்த இடத்துல வந்து பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக நீங்கள் குடியிருந்தாலும் கூட அந்த ஆவணம், அதாவது பதிவுத்துறை சார்ந்த ஆவணம், வருவாய்த்துறை சார்ந்த ஆவணம் எல்லாமே ஏ என்பவர் பேரில் இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து ஃபோர்ஜரியாக உங்கள் பேரில் வந்து மின் கட்டணத்தை வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கீங்க. அதே போல் அதே போல் அந்த தொழில் வரியை வந்து உங்கள் பேரில் வந்து கட்டியிருக்கீங்க. அதே போல் அந்த இடத்துக்கான வாடகையை வந்து உங்கள் பேரில் வந்து செலுத்தின மாதிரி இந்த இத்தனை வருஷம் நான் செலுத்தின மாதிரி நீங்கள் வந்து ஃபோர்ஜரியாக டாக் பண்ணி டாக்குமெண்ட்லாம் ரெடி பண்ணி அதன் பேரில் நீங்கள் வந்து உரிமை கொண்டாட முடியாது அப்படிங்கிறத சொல்லி என்னது என்னுடைய வழக்கை வந்து உயர்நீதிமன்றம் வந்து நிராகரிச்சுட்டாங்க.
ஏ என்பவருக்கு சாதகமாக அந்த வழக்கானது தீர்ப்பாக இருக்கிறது. அதாவது தனியார் இடத்துல காலி மனையாக இருந்தாலும் சரி அல்லது வீடாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக நீங்கள் குடியிருந்தாலும் கூட உங்களுக்கு அந்த இடம் வந்து கண்டிப்பாக அந்த இடத்த வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து உரிமை கொண்டாட முடியாது. தொண்ணூறு சதவீதம் நீங்கள் நீதிமன்றத்தை நாடினாலும் கூட உங்களுக்கு வந்து தொண்ணூறு சதவீதம் வந்து வாய்ப்பே இருக்காது. அதாவது பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக நீங்கள் அனுபவம் செய்ததற்கான எல்லா ஆவணங்களும் உங்கள்கிட்ட இருந்தாலும் கூட தொண்ணூறு சதவீதம் உங்களுக்கு நீதிமன்றத்தின் மூலமாக தீர்ப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மியாக இருக்கிறது. அதே மாதிரி பி என்பவர் பேரில் வந்து ஒரு சொந்த வீடு வந்து இருக்கிறது. இந்த பி என்பவரும் நானும் நெருங்கிய நண்பர் என்ற முறையில் அவருடைய வீட்டுக்கு வந்து வாடகைக்கு வந்து போகிறேன். இந்த பி என்பவர் பேரில் தான் வருவாய்த்துறை சார்ந்த ஆவணம், ரெவன்யூ பதிவுத்துறை சார்ந்த ஆவணம் எல்லாமே அவர் பேரில் இருக்குது. ஆனால் அந்த இடத்துல வந்து எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை. அவருடைய வீட்டுக்கு வந்து நான் வந்து ஒரு வாடகைக்கு போகிறேன். இந்த பி என்பவர் வந்து வெளிநாட்டில் வந்து வேலை செய்யக்கூடிய நபராக இருக்கிறார். நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக இந்த பி என்பவருடைய வீட்டில் வந்து வாடகைக்கு இருக்கிறேன். இந்த பி என்பவர் வந்து என்னை வந்து பன்னிரெண்டு ஆண்டுகள் கழித்த பிறகு என்னை வந்து திடீர் என்று காலி பண்ண சொல்கிறார். வீட்டை காலி பண்ணுங்கள், நான் வந்து இடிச்சுட்டு என்னுடைய வீட்டை வந்து நான் எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறேன், வீடு புதுசாக கட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு எந்த ஒரு கால அவகாசமும் கொடுக்காம என்னை வந்து தி திடீர்னு காலி பண்ண சொல்கிறார். நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு கேட்டால், எனக்கு இன்னும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் டைம் கொடுங்க, நான் வந்து காலி பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறத வந்து ரெக்வஸ்ட்டாக அந்த பிஎன் போர்ட்டை வந்து கேட்குறேன். அதை கேட்காம இந்த பிஎன் போர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்து என்னை வந்து காலி பண்ண சொல்லி போலீஸை வந்து கூட்டிகிட்டு வர்றாரு. இந்த போலீஸ் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த டயத்துக்குள்ளே காலி பண்ணி கொடுங்க அப்படிங்கிறத வந்து என்கிட்ட வந்து சொல்கிறாங்க. நான் வந்து போலீஸ்கிட்ட சொல்கிறேன், இது வந்து சிவில் சம்மந்தப்பட்ட கேஸ், அதனால் வந்து நான் காலி பண்ண முடியாது, நான் வந்து கோர்ட்டில் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னதுனால இந்த போலீஸ் வந்து போயிட்டாங்க. நீங்கள் வந்து சிவில் கேஸ் என்பதனால் நாங்கள் இதில் தலை முடியா தலையிட முடியாது, அதனால் நீங்கள் வந்து எந்த ஒரு கிரிமினல்லையும் நீங்கள் ஈடுபடாமல் நீங்கள் வந்து நீதிமன்றத்தை நாடி அதற்கான பரிகாரத்தை தேடிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் வந்து அங்கேருந்து போயிட்டாங்க. நான் என்ன பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா, உரிமையல் நீதிமன்றத்தில் வந்து ஒரு வழக்கு தொடர்றேன். என்ன தொடர்றேன் அப்படின்னா, நான் இந்த மாதிரி பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக இந்த வீட்டில் வந்து குடியிருக்கிறேன். என் பேரில் தான் மின் கட்டணம் இருக்குது, என் பேரில் தான் வீட்டு வரி ரசீது இருக்குது, என் பேரில் தான் இந்த இடத்த வந்து முழுசாக அனுபவம் பண்ணிட்டு வரேன், பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலே அனுபவம் பண்ணிட்டு வரேன். அதனால் இந்த இடம் வந்து இந்த வீடு வந்து எனக்கு சொந்தமானது என்று சொல்லி நான் வந்து நீதிமன்றத்தில் வந்து ஒரு வழக்கு வந்து தொடர்றேன். இந்த பி என்பவர் வந்து ஆஜராகிறாங்க. அப்படி ஆஜராகும்போது எதிர்த்தரப்பு மனுதாரராக இந்த பி என்பவர் ஆஜராகும்போது அவர்கிட்ட இருக்கக்கூடிய டாக்குமெண்ட் எல்லாத்தையும் காமிக்கிறார். அவர் பேரில் வந்து பட்டா பட்டா சிட்டா, பத்திரம், இசிவி எல்லாமே அவர் பேரில் வந்து எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லாமல் இருக்கிறது. ஆனால் நீதிமன்றம் எப்படி தீர்ப்பு கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக வாடகைக்கு தான் இருந்திருக்கீங்க, அந்த வாடகைக்கு இருந்ததுக்கான வாடகையை வந்து நீங்கள் வந்து ஒவ்வொரு மாதமும் இந்த பி என்பவருடைய அக்கௌண்ட்டில் வந்து செலுத்திருக்கீங்க. சில மாதங்கள் வந்து அக்கௌண்ட்டில் செலுத்திருக்கீங்க, சில மாதங்கள் வந்து நேரடியாக இந்த பி என்பவருக்கு வந்து கொடுத்துருக்கீங்க. அதற்கான ஆதாரத்தை இந்த பி என்பவர் வந்து கோர்ட்டில் வந்து சப்மிட் பண்ணிட்டார். இதன் அடிப்படையில் தீர்ப்பு எப்படி வெளியாயிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலே நீங்கள் வாடகைக்கு இருந்தாலும் கூட இந்த வீட்டுக்கான முழு உரிமை வந்து இந்த பி என்பவருக்கு தான் இருக்கே தவிர உங்களுக்கு வந்து எக்காரணத்தை கொண்டும் இல்லை. நீங்கள் வந்து வாடகைக்கு தான் வந்திருக்கீங்க, அதனால் பி என்பவருக்கு தான் அந்த வீடு வந்து சொந்தமானது என்று சொல்லி அவருக்கு வந்து தீர்ப்பானது வெளியாகிறது. இது எதுக்காக உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த பி என்பவருக்கு வந்து தெரிந்தோ தெரியாமலோ சில பேர் வந்து வாடகைக்கு வந்துடுவாங்க. இவர் வந்து பி என்பவர் வந்து ஒரு சில மாதங்கள் வாடகை வாங்கியிருப்பார், சில மாதங்கள் வாடகை வாடகை வாங்காமல் கிட்டத்தட்ட இருபது ஆண்டு முப்பது ஆண்டுகள்னு குடியிருந்திருப்பாங்க. அப்படி குடியிருக்கும்போது இந்த பி என்பவர் வந்து திடீர்னு வந்து உங்களை வந்து காலி பண்ண சொல்லுவாங்க. நீங்கள் வந்து வெக்கேட் பண்ணுங்கள், நாங்கள் வந்து வீட்டை வந்து வேறு ஆளுக்கு வாடகைக்கு விட போகிறோம், இல்லை அந்த வீட்டை வந்து இடிச்சுட்டு வேறு வீடு கட்ட போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது இந்த வாடகைக்கு இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, திடீர்னு நாங்கள் வந்து இத்தனை ஆண்டுகள் இருக்கோம், அதனால் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலே நாங்கள் குடியிருந்தோம் அப்படின்னா எங்களுக்கு தான் அந்த வீடு சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தை நாடி அதற்கான பரிகாரத்தை தேடுறதுக்கான முயற்சி பண்ணுவாங்க. அப்படி தேடும்போது உங்கள் பெயரில், அதாவது எப்போ அந்த வீட்டை நீங்கள் சொந்தமாக்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பி என்பவர் பேரில் வந்து எந்த ஒரு டாக்குமெண்ட்டுமே இல்லை. உங்களை போலவே அவரும் ஒரு அனுபவத்தில் வந்து இந்த இடத்த வந்து வச்சுருக்காரு. அதுக்கு பிறகு அந்த இடத்துக்கு தேவையான பட்டா, சிட்டா, அடங்கல், பத்திரம் இது எல்லாமே வாடகைக்கு இருக்கக்கூடிய உங்கள் பேரில் மாற்றி இருந்தீங்க அப்படின்னா, மாற்றி இருந்து பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலே நீங்கள் அனுபவம் செய்ததற்கான அனுபவ சான்று இருந்துச்சு அப்படின்னா ஒரு வேளை இந்த வீடு வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. இது நீங்கள் நீதிமன்றத்தை நாடும்போது எண்பது சதவீதம் வந்து உங்களுக்கு அந்த வீடு கிடைக்காமல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பி என்பவர் பேரில் வந்து ஏற்கனவே எல்லா டாக்குமெண்ட்டும் இருந்து மீண்டும் அங்கே போய்ட்டு நீங்கள் போர்ஜரியாக டாக்குமெண்ட் ரெடி பண்ணி அந்த வீட்டை வந்து உரிமை கொண்டாட நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக எண்பது சதவீதம் வந்து உங்களுக்கு வந்து வாய்ப்பு இல்லை. ஒரு இருபது சதவீதம் வந்து எப்போ இருக்குது அப்படின்னு கேட்டால், இந்த பி என்பவர் பேரில் வந்து எந்த ஒரு டாக்குமெண்ட்டுமே இல்லை, ஆனால் அவர் பேரில் வந்து அனுபவம் இருக்குது. அந்த அனுபவத்தின் பேரில் நமக்கு வந்து வாடகைக்கு விட்டுருக்காரு. நம்ம வாடகைக்கு போயிட்டு அந்த இடத்துக்கான பட்டா பத்திரம் எல்லாமே உங்கள் பேரில் வாங்கினதுக்கு பிறகு பன்னிரெண்டு ஆண்டுகள் கழித்து நீங்கள் கோர்ட்டுக்கு போகிறீங்க அப்படின்னா ஒரு இருபது சதவீதம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு இருக்குது. இப்படித்தான் நீங்கள் அனுபவத்தின் பேரில் வந்து வாடகைக்கு இருந்தாலும் சரி, அல்லது ஒரு இடத்த வந்து காலி மனையை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்தி பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலே நீங்கள் வந்து அனுபவம் செய்திருந்தாலும் கூட அந்த இடத்துக்கான டைட்டில் டீட், அதாவது பட்டா பத்திரம் இது எல்லாம் யார் பேரில் இருக்குது அப்படிங்கிறத மெயினாக பார்ப்பாங்க. அதுக்கு பிறகு தான் அந்த இடம் வந்து உங்களுக்கு செல்லுமா, அல்லது வாடகைக்கு விட்டவருக்கு செல்லுமா, அல்லது வாடகைக்கு வந்தவருக்கு செல்லுமா அப்படிங்கிறத வந்து நீதிமன்றம் தான் முடிவு பண்ணும். அதனால் இந்த மாதிரியான சுச்சுவேஷனில் எண்பது பர்சன்ட் வந்து இந்த வாடகைக்கு போனவர்களுக்கு வந்து வாய்ப்பே இருக்காது. அந்த வாடகைக்கு யார் அந்த இடத்த வந்து விடுறாரோ அவர் பேரில் எல்லா டாக்குமெண்ட்டும் இருக்குது அப்படின்னா எண்பது பர்சன்ட் அவருக்கு வந்து தீர்ப்பாகுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த சி சி என்பவர் வந்து நத்தம் லேண்ட், அதாவது நத்தம் புறம்போக்கு இடத்துல வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து ஆண்டுகளுக்கு மேலாக அனுபவம் செய்து வர்றார். இந்த இடம் வந்து எம்டி லேண்டாக சி என்பவர் வந்து பயன்படுத்துகிறாரு. இந்த சி என்பவர்கிட்ட வந்து நான் வந்து வாங்கி அந்த இடத்துல வந்து ஒரு ஷெட்டு போட்டு கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு வர்றேன். இப்போ வந்து இந்த சி என்பவர் வந்து பன்னிரெண்டு ஆண்டுகள் கழித்து இந்த இடம் வந்து என்னுடைய என்னுடைய அனுபவத்தில் இருந்தது, அதனால் இந்த இடத்த வந்து நீங்கள் வந்து காலி பண்ணிக்கோங்க, நான் வந்து வீடு கட்ட போகிறேன் அப்படிங்கிறது வந்து இந்த சி என்பவர் வந்து என்கிட்ட வந்து சொல்கிறாரு. நான் சொல்கிறேன், கிட்டத்தட்ட பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக இந்த இடத்துல வந்து நான் வந்து ஒரு ஷெட்டு போட்டு பிஸ்னஸ் பண்ணிட்டு வரேன். அந்த பிஸ்னஸின் பேரில் இந்த இடத்துக்கு வந்து நான் வந்து என் பேரில் வந்து பட்டா வாங்கியிருக்கேன், என் பேரில் வந்து மின் கட்டண ரசீது இருக்குது, என் பேரில் வந்து வீட்டு வரி ரசீது இருக்குது, இது எல்லாமே என் பேரில் இருக்குது. அதனால் இந்த இடம் வந்து எனக்கு தான் செல்லும், உங்களுக்கு செல்லாது அப்படிங்கிறத வந்து இந்த சி என்பவர்கிட்ட வந்து நான் வந்து சொல்கிறேன். இந்த சி என்பவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, எனக்கு எகென்ஸ்டாக போலீஸில் போய்ட்டு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. கம்ப்ளைண்ட் பண்ணி இந்த மாதிரி என்னுடைய பேரில் வந்து பத்து ஆண்டுகளாக நான் வந்து அனுபவம் பண்ணியிருந்தேன், இந்த இவர் வந்து இந்த பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக இந்த இடத்த வந்து வாடகைக்கு கேட்டிருந்தார், வாடகைக்கு நான் வந்து கொடுத்தேன், அதன் பேரில் வந்து தர வாடகை வந்து எனக்கு கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக கொடுத்துருக்காரு. அதன் அடிப்படையில் நான் அந்த இடத்த வந்து விட்டுட்டேன். இப்போ வந்து அந்த இடத்த வந்து நான் வந்து வீடு கட்டுறதுக்காக வந்திருக்கேன். இப்போது நான் அந்த இடத்த வந்து காலி பண்ண சொன்னால் அவர் வந்து காலி பண்ண முடியாது, என் பேரில் வந்து எல்லா டாக்குமெண்ட்டும் வாங்கிட்டேன் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸில் போய்ட்டு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து போலீஸ் இங்கே வர்றாங்க. போலீஸ் வந்து என்ன கேட்குறாங்க அப்படின்னா, நீங்கள் எப்படி இந்த இடத்துக்குள்ளே வந்தீங்க அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி நான் வந்து சி என்பவர் வந்து எனக்குடைய நண்பர், அதன் அடிப்படையில் இந்த இடத்துக்கு நான் வந்தேன். அந்த இடத்த பார்க்குறீங்க அப்படின்னா அரசு புறம்போக்கு இடம், எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லாத அரசு புறம்போக்கு இடம். அந்த இடத்துல கிட்டத்தட்ட நான் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக குடியிருந்ததுக்கான வீ அந்த ரசீது வாங்கிட்டேன். பிஸ்னஸ் பண்ணக்கூடிய வீடு கட்டியிருக்கேன். இந்த இடத்துல வந்து ஒரு ஷெட்டு போட்டு வீடு கட்டியிருக்கேன். அந்த வீட்டுக்கான வீட்டு ரசீது வாங்கியிருக்கேன். என் பேரில் வந்து பட்டா வாங்கிட்டேன். மின் கட்டண ரசீது இருக்குது, குடிநீர் கட்டண ரசீது இருக்குது. இது எல்லாமே பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக அனுபவம் செய்ததற்கான அந்த அனுபவத்தின் அடிப்படையில் வந்து நான் வந்து அரசிடம் அப்ளை பண்ணி என் பேரில் வந்து எல்லா டாக்குமெண்ட்டும் வாங்கிட்டேன். அப்படிங்கிற பட்சத்தில் இந்த சி என்பவர் வந்து எனக்கு எகென்ஸ்டாக கோர்ட்டுக்கு போகிறாரு, உரிமையல் நீதிமன்றத்துக்கு வந்து போகிறாரு. உரியல் உரிமையல் நீதிமன்றத்தில் வந்து விசாரணை நடந்துக்கிட்டு இருக்குது. எப்படி இந்த இடம் வந்துச்சு அப்படிங்கிறத வந்து சி என்பவர் வந்து விசாரணை பண்ணுறாங்க. இது வந்து நத்தம் புறம்போக்கு இடம். அந்த இடத்த வந்து நான் வந்து ஒரு பத்து ஆண்டுகளாக அனுபவம் செய்து வந்தேன். அனுபவத்தின் பேரில் என்னுடைய நண்பர் இவர் அப்படிங்கிறனால அவர் பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக அந்த இடத்த வந்து கேட்டார். அவருக்கு நான் அந்த இடத்த வந்து கொடுத்துட்டேன். பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக அவர் வந்து அந்த இடத்துல பிஸ்னஸ் பண்ணி அந்த இடத்துக்கு வந்து பட்டா, பத்திரம், வீட்டு ரசீது, மின் கட்டணம் இது எல்லாமே அவர் பேரில் வந்து வாங்கிட்டார் அப்படிங்கிறத வந்து சி என்பவர் வந்து நீதிமன்றத்தில் வந்து சொல்கிறாரு. அதை கேட்ட நீதியரசர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நத்தம் புறம்போக்கு என்பதால் அது வந்து எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லாத பட்சத்தில் யார் அதிகபட்சம் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலே குடியிருந்து குடியிருப்பதற்கான எல்லா ஆதாரங்களும் இருந் இருந்துச்சு அப்படின்னா அவர்களுக்கு வந்து அரசு வந்து நேரடியாக பட்டா வழங்கிவிடும். அந்த இடத்துல வந்து சி என்பவர் வந்து உரிமை கொண்டாட முடியாது அப்படிங்கிறத சொல்லி தீர்ப்பு வந்து வழங்கப்பட்டது. இதிலிருந்து நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏ என்பது வந்து ஒரு ப்ரைவேட்டுடைய லேண்டு, அவர் பேரில் வந்து பட்டா பத்திரம் எல்லா டாக்குமெண்ட்டுமே இருக்குது. அந்த இடத்துல போயிட்டு நீங்கள் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலே அனுபவம் செய்திருந்தாலும் கூட அந்த இடத்த வந்து உங்கள் பேரில் வந்து மாற்ற முடியாது, அதில் போயிட்டு நீங்கள் உரிமை கொண்டாட முடியாது. அதே மாதிரி இந்த பி என்பவருக்கு வந்து சொந்தமாக ஒரு வீடு இருக்குது. அந்த சொந்த வீட்டுக்கு வந்து அவர் பேரில் வந்து பட்டா பத்திரம், மின் கட்டண ரசீது, வீட்டு ரசீது எல்லாமே பி பேரில் இருக்குது. ஆனால் நான் வந்து பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக அங்கே போயிட்டு வாடகைக்கு தான் இருக்கிறேன். அதன் அடிப்படையில் நான் வந்து ஃபோர்ஜரியாக டாக்குமெண்ட் ரெடி பண்ணி அனுபவத்தின் பேரில் அந்த இடத்த வந்து நான் வந்து அபகரிக்க முடியாது அப்படிங்கிறதையும் நீதிமன்றம் வந்து சொல்லிருச்சு. ஆனால் இந்த நத்தம் புறம்போக்கை பொறுத்தவரை சி என்பவர் வந்து முழுக்க முழுக்க அனுபவம் செய்திருந்தாலும் கூட சி என்பவர் பேரில் வந்து எந்த ஒரு டாக்குமெண்ட்டுமே இல்லை. ஆனால் நான் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக அங்கே குடியிருந்து குடியிருந்து அதன் அடிப்படையில் நான் வந்து எல்லா டாக்குமெண்ட்டும் என் பேரில் எடுத்ததுக்கு பிறகு அதை வந்து அரசிடம் கொடுத்து நான் வந்து சட்டப்படியான பட்டா வந்து என் பேரில் வாங்கிட்டேன். இப்போ நம்ம பார்த்த இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் சரி, அல்லது நான் சொன்ன தகவல்களில் ஏதாவது தவறுகள் இருந்தாலும் சரி, என்னுடைய காண்டாக்ட் நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.